Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தாங்க இப்போ இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக பார்க்க போகிறோம். நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஏப்ரல் மாதத்துடைய இருபத்தி மூணாம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சோபக்கிறது இல்லைங்க, குரோதி வருடம் பிறந்துருச்சுங்க. குரோதி வருடத்துடைய முதல் மாதமான சித்திரை மாதத்துடைய பத்தாம் நாளுங்க. நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், செவ்வாய்க்கிழமைங்க. நாளைய இந்த செவ்வாய்க்கிழமை மிகவும் விசேஷமான ஒரு செவ்வாய்க்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன விசேஷமான செவ்வாய்க்கிழமைன்னு கேட்குறீங்களா? நாளைய செவ்வாய்க்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சித்ரா பௌர்ணமியானது வந்திருக்குங்க. நாளை நாள் வந்திருக்கக்கூடிய இந்த சித்ரா பௌர்ணமி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மிகவும் முக்கியமான ஒரு பௌர்ணமியாக சொல்லப்படுதுங்க. இன்றைய பௌர்ணமியுடைய நல்ல நேரம், நாளை நாள் நாம் பண்ண வேண்டிய பரிகாரம், இதெல்லாம் தான் இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே சுவாரஸ்யமாகவும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். ஸோ வீடியோ பார்க்குறவங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நாளைய இந்த சித்ரா பௌர்ணமியில் நல்ல நேரம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கரெக்டாக வந்து மதியம் ஸ்டார்ட் ஆகுதுங்க. மதியம் பன்னெண்டு ஏழுலேருந்து ஒன்று நாற்பது வரையும் நல்ல நேரங்க. அதுக்கப்புறம் நாளை நாள் ராகு நேரம், விஷ நேரம் பார்த்திங்கன்னா மூணு பதிமூணுலேருந்து நாலு நாற்பத்தாறு வரையுங்க. அதுக்கப்புறம் ஆபத்து நேரம், யமகண்டம் சொல்லக்கூடிய நேரம் வந்து காலையில் ஒன்பதுலேருந்து பத்து முப்பத்தி நாலு வரையும் இருக்குங்க. ஸோ இதில் நல்ல நேரம் அப்படின்னு நான் சொன்ன அந்த நேரத்தில் நீங்கள் பௌர்ணமி பரிகாரம், வழிபாடு இதெல்லாம் வந்து செய்யலாங்க. அதுக்கப்புறம் இந்த பௌர்ணமி வந்து எப்போ நாளை நாள் தொடங்குதுன்னா காலையிலே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஸ்டார்ட் ஆகுதுங்க. காலையில் மூணு இருபத்தாறு மணிக்கு தொடங்குதுங்க. அதுக்கப்புறம் ஏப்ரல் இருபத்தி நாலு அன்னைக்கு, அதாவது மறுநாள் புதன்கிழமை காலையில் ஐந்து பதினெட்டு வரைக்கும் இருந்து அதுக்கப்புறம் தாங்க முடியுது. ஸோ சித்ரா பௌர்ணமி நாளை நாள் காலையிலேருந்தே ஸ்டார்ட் ஆகிறதுனால, அதாவது அதிகாலை மூணு இருபத்தாறுலேருந்தே ஸ்டார்ட் ஆகிறதுனால நம்மளுக்கு சித்ரா பௌர்ணமி நாளை நாள் தாங்க கணக்காகுது. சித்ரா பௌர்ணமி மட்டும் மற்ற மாதங்களில் வரக்கூடிய பௌர்ணமி காட்டிலும் அதிக சிறப்புடையதுங்க. அதற்கு காரணம் சித்ரா பூர்ணிமா என்று சொல்லப்படக்கூடிய விசேஷங்க. மேச ராசியில் சூரியன் இருக்கும்போது வேதகால புத்தாண்டின் தொடக்கத்தை அறிவிக்கப்படுது. வேத புத்தாண்டத்தில் முதல் முழு நிலவு சித்திர நட்சத்திரம் பிரகாசிக்கும் போது அது சித்ரா பௌர்ணமி அல்லது சித்ர பூர்ணிமா என்று அழைக்கப்படுகிறது. அதனால தான் இந்த பௌர்ணமி ரொம்ப சிறப்பானது என்று சொல்லப்படுது. மற்ற மாதங்களில் வரக்கூடிய பௌர்ணமி காட்டிலும் அதிக சிறப்பானது என்று சொல்லப்படுது. ஸோ இந்த சித்ரா பௌர்ணமியுடைய முக்கியத்துவம் என்னங்கிறத சொல்லிடுறேன். முக்கியத்துவத்தை தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் பரிகாரம் செய்கிறத பற்றி பார்க்கலாம். துலா ராசியில் உள்ள சித்திர முழு நிலவு கர்மாவை சமநிலைப்படுத்தும் சந்திரன்க. இந்த ஆற்றலோடு சித்திர நட்சத்திரம் மிகுதி மற்றும் மிளிருக்கும் ஆற்றல்களை வந்து சேர்க்கிறதுங்க.
எனவே இந்த நாளில் பூமியில் பிரகாசிக்கக்கூடிய சந்திரன் வந்து நேர்மறை மற்றும் ஆக்கப்பூர்வமான ஆற்றல்கள் நிரம்பி இருப்பாருங்க. இதில் நாம் வழிபாடு செய்யும்போது செல்வம், ஆரோக்கியம் மற்றும் உறவுகளை வந்து அனுபவிக்கிறதுல நிறைய நமக்கு மாற்றங்கள் வந்து உண்டாகுங்க. இதில் இருக்கக்கூடிய எதிர்மறை கர்மாவை அகற்றுவதில் பயனுள்ள ஆற்றல்களாக நாளை நாள் இந்த ஆற்றல் வந்து நிறைந்திருக்குங்க. தியானத்தின் மூலம் நாளை நாள் ஆன்மீக விழிப்புணர்வில் நீங்கள் அனுபவிக்க முடியும். குறிப்பாக உங்கள் நுட்பமான மனித உடலில் கிரீடமாக இருக்கக்கூடிய சக்கரம் மற்றும் இதய சக்கரத்துக்கிடையே ஒரு தொடர்பை ஏற்படுத்துவது கூட ஈஸியாக இருக்குங்க. அதுக்கு நாளை நாள் மத்தியஸ்த பயிற்சி என்ற ஒரு பயிற்சியானது இருக்குது. அதன் மூலிமா நாம் அதை அனுபவிக்க முடியும். இப்படி சித்ரா பௌர்ணமிக்கு தியானம் இருக்கிறதே அவ்வளோ ஒரு எனர்ஜி வந்து நமக்கு கொடுக்குங்க. மேலும் இந்த சித்ரா பூர்ணிமாவில் நாளை நாள் சடங்குகள்ங்கிறது நிறைய இருக்குங்க. இந்த சித்ரா பூர்ணிமாவில் தெய்வத்திற்கான உங்கள் பிரார்த்தனைகள் உங்களை உயர்ந்த தெய்வீக ஆற்றலோடு இணைக்குங்க. இந்த நாளில் நாளை நாள் தியானம் மற்றும் புனித சடங்குகளில் நீங்கள் பங்கேற்பது உங்கள் கடவுளை நெருங்கி ஆசீர்வாதங்களை உங்களுக்கு கிடைக்க செய்யுங்க. அதுக்கப்புறம் கடவுள் மேலே உங்களுக்கு ஏதாவது ஒரு சில இதனால வெறுப்பு இருந்தால் கூட அந்த வெறுப்பெல்லாம் மாறுவதற்கு நாளை நாள் வாய்ப்பு இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் நாளை நாள் நீங்கள் பாவங்கள் செய்திருந்தீங்கன்னா அதுக்கு மன்னிக்கவும் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன் கடவுள் வருவாருங்க. எனவே உங்கள் கடந்த கால கர்மாவை கலைக்க நீங்கள் கடவுளோட நாளை ஒரு நாள் பிரார்த்தனை செய்தாலே போதுங்க. நீங்கள் புத்துணர்ச்சியும் பெறுவீங்க, வாழ்க்கையில் புதிய ஆற்றலையும் பெறுவீங்க. எதிர்மறை ஆற்றல்கள்லாம் அகற்றப்பட்டு உங்கள் ஆசைகள் நிறைவேறதுல இருந்து எல்லாமே வந்து ஈஸியாகுங்க. உங்கள் ஆசைகள் நிறைவேறதுல இருந்த தடைகள்லாம் இருக்குல்ல, அது எல்லாமே சரியாகி உங்கள் வழியில் இருக்கக்கூடிய தடைகள் நீங்கி உங்கள் ஆசைகள் எல்லாமே நிறைவேறுங்க. ஸோ நாளை நாள் தான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க சித்திரகுப்தன் என்று இருக்கக்கூடிய அவர் பிறந்த தினங்க. ஸோ இவ்வளோ சிறப்பு வந்து நாளை சித்ரா பௌர்ணமிக்கு இருக்குங்க. இந்த சித்ரா பௌர்ணமியை முன்னிட்டு நாளை நாள் நாம் பரிகாரம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பண்ணணும். இவ்வளோ நேரம் சித்ரா பௌர்ணமியுடைய சிறப்பை பார்த்துட்டோம். இப்போ நாளை நாள் பண்ண வேண்டிய பரிகாரத்தை பார்க்க போகிறோம். ஸோ இந்த பரிகாரத்தை நாளை நாள் செய்கிறதுனால உங்களுக்கு கூடிய விரைவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பண பிரச்சனை வந்து நீங்கும். ஸோ பணம் கட்டுக்கட்டாக சேர்வதற்கு நாளைய இந்த சித்திர பௌர்ணமியில் இந்த ஒரு விஷயத்தை கட்டாயம் செய்து விடுங்க. வாங்க, அது என்ன விஷயம் செய்யணுங்கிறத இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்கலாம். ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமி தினம் வருங்க. முழு பிரகாசத்தோடு ஒளி வீசக்கூடிய சந்திர பகவானை தரிசிப்பதன் மூலம் அவருக்கு ஒளி தரக்கூடிய சூரியனை வழிபட்டு அருள் பெற முடியுங்க. அது மட்டும் இல்லாமல் பௌர்ணமி என்றாலே நமக்கு ஞாபகத்துக்கு வருவது நில ஒளியுடைய பிரகாசம்தாங்க. இந்த பௌர்ணமி நாளில் நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு பூஜையும் மிகவும் விசேஷமானதுங்க. செல்வம் சம்பந்தமான பூஜைகளாக இருக்கட்டும், ஆரோக்கிய சம்பந்தமான பூஜைகளாக இருக்கட்டும், நாளை நாளில் செய்வது அதிக பலனை கொடுக்குங்க.
இந்த நன்னாளில் செய்யக்கூடிய சித்திரகுப்தர் வழிபாடு, சந்திரன் வழிபாடு உங்களுடைய வாழ்வில் செழிப்பையும் ஆசையும் தருங்க. அது மட்டும் இல்லாமல் பௌர்ணமி தினங்களான நாளை நாளுக்கு தனி சிறப்பும் பரிகாரங்களும் ஏராளமாக இருக்குதுங்க. அந்த வகையில் நாளை நாள் சித்திரை மாதத்துடைய பௌர்ணமிங்க. சித்திரை மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி தினத்தில் என்ன பரிகாரம் செய்யலாம் என்பதை பற்றி தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்பவே இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். ஸோ வீடியோ பார்த்து என்ன பண்ணுங்கிறத தெரிஞ்சுக்குங்க. முதல்ல இந்த சித்திரை மாத பௌர்ணமியுடைய சிறப்புகளை கொஞ்சம் சொல்லிடுறேன். சித்திரை மாத பௌர்ணமி தினத்துக்கு மட்டும் தனி சிறப்பு இருக்குங்க. அன்றுதான் சந்திரன் தனது சாபம் முழுமையாக தீர்ந்து பதினாறு கலைகளோடு முழு பொலிவோடு தோன்றினார். சித்திரை மாத பௌர்ணமி தினத்தின் போது தான் சந்திரன் பூமிக்கு நெருக்கமாக வந்து அதிக பொலிவோடு தோன்றுவார். சித்திரை மாதத்தை பௌர்ணமி நாளில் தான் இந்த நாளில் தான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சித்திரகுப்தன் வந்து அவதரித்தார். சிவபெருமானுக்கு நிறைய அபிஷேகங்கள் இந்த நாளில் செய்யப்படும். பௌர்ணமி நாளில் வரக்கூடிய இந்த அபிஷேகங்கள் வைபவத்தில் கலந்து கொண்டால் நமக்கு எல்லா வகையிலுமே வந்து நல்ல தானியங்கள் நிறைந்து இருக்கும். அது மட்டும் இல்லாமல் சிவபெருமான் பிரம்மகத்தி தோஷத்திலிருந்து விடுபட்டுவதும் இந்த நாளில் தான். ஸோ இந்த நாளில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இதனால் வந்து ரொம்ப சிறப்பு அப்படிங்கிறது அதிகம் சொல்லப்படுது. ஸோ இவ்வளோ நேரம் இந்த நாளில் வந்து நம்ம சிறப்பை எல்லாமே பார்த்துட்டோம். இப்போ தான் நாளை நாள் நம்மளுக்கு அருள் கிடைக்க நாம் பண்ண வேண்டிய அந்த பரிகாரத்தை பார்க்க போகிறோம். இதுதான் ரொம்ப முக்கியமான டாபிக். இந்த டாப்பிக்கை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து பரிகாரம் என்னங்கிறத தெரிஞ்சு நாளை நாள் பரிகாரத்தை செய்திடுங்க. செல்வம் சேர மகாலட்சுமி வழிபாடு மிக நாளை நாள் அவசியமானது. மகாலட்சுமி அருட்பார்வை ஒருவர் மீது விழுந்து விட்டால் அவருக்கு செல்வ வளத்திற்கு குறைவே இருக்காது. வரக்கூடிய நாளைய சித்திர மாத பௌர்ணமி தினத்தன்று இந்த வழிபாட்டை நாம் மேற்கொள்வதன் மூலம் சந்திர பகவான் மற்றும் மகாலட்சுமி தாயாருடைய அருளை வந்து பெற முடியும். மகாலட்சுமி கடைக்கண் பார்வை பெற பௌர்ணமி தினமான நாளை நாள் வீடு முழுவதையும் காலையில் எந்திரிச்சு சுத்தம் செய்து பூஜை அறையை வாசனைமிக்க மலர்களால் அலங்காரம் செய்ய வேண்டும். ஏனென்றால் வாசனைமிக்க இடங்களில் மகாலட்சுமி குடியிருப்பாள் என்பது அதிகம், அதாவது அதிகமாக அந்த இடத்துல இருப்பாங்கன்னு சொல்லப்படும். இந்த பரிகாரம் நாளை நாள் செய்கிறதுக்கு கண்ணாடி பாத்திரம் அல்லது செம்பு பாத்திரம் ஒன்றினை எடுத்துக்கொள்ளுங்க. அதில் ஏழு ஒரு ரூபாய் நாணயத்தை வைத்து விடுங்க. அந்த நாணயங்களை வெள்ளை சர்க்கரையினால் மூடி விடுங்க. அதன் பிறகு அந்த சர்க்கரையின் மேல் ஏழு கிராம்புகளை வைத்து விடுங்க. இதனோடு நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய கற்பூரங்கள் ஏழையும் வந்து வைத்து விடுங்க. இதனை எடுத்து உங்கள் பூஜை அறையில் பௌர்ணமி தினமான நாளை நாள் வைத்து விடுங்க. இந்த பரிகாரத்தை செய்யும்போது நீங்கள் என்னவெல்லாம் வேண்டிக் கொண்டு செய்கிறீர்களோ அவை எல்லாமே ஒவ்வொன்றாக கிடைக்க ஆரம்பிக்கும். குறிப்பாக வீட்டில் இருக்கக்கூடிய கெட்ட சக்திகள் எல்லாம் நீங்கி பணவசியம் சேர ஆரம்பிக்கும். இந்த பரிகாரத்தை நாம் நாளை பௌர்ணமி என்று செய்ய வேண்டும். இதில் இருக்கக்கூடிய ஏழு ஒரு ரூபாய் நாணயங்களை நம்ம ஏதாவது சுப செலவுகளுக்கு பின்னாடி பயன்படுத்தி கொள்ளலாம். கிராமனை எடுத்து உங்கள் பர்சனை வைத்து கொள்ளுங்க. வீண் விரயம் குறைந்து சேமிப்பு அதிகரிக்கும். இந்த பரிகாரத்தை நாளை செவ்வாய்க்கிழமை மாலை ஆறு மணிலேருந்து பத்து மணிக்குள் செய்து முடிக்க வேண்டும்.
அந்த நேரத்தில் தான் சக்தி அதிகமாக இருக்கும். அதனால் அந்த நேரத்தில் செய்யணும். இந்த பரிகாரத்தை தவிர்த்து மனதார சந்திர பகவானை வேண்டி முக்கியமாக சித்திர பௌர்ணமி தினத்தன்று முடியாதவங்களுக்கு உங்களால் முடிஞ்ச எலுமிச்சை சாதங்களை அன்னதானமாக வழங்கினால் வீட்டில் இதுவரை இருந்த தரிதன நிலை மாறும். ஸோ நம்பிக்கையோட அடிப்படையில் நாளை நாள் இந்த பரிகாரங்களை செய்து பாருங்கள், நல்லதே நடக்கும். ஸோ இன்றைக்கி இந்த வீடியோவில் இந்த தாள்களை ஷேர் பண்ணது கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நான் நம்புகிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா மறக்காமல் இந்த வீடியோவில் சொன்ன தாள்களை நாளை நாள் ட்ரை பண்ணுங்கள். நீங்கள் ட்ரை பண்ணுறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் ட்ரை பண்ணி அவங்களும் பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் நாளை நாள் இந்த பரிகாரங்கள்லாம் தெரிஞ்சு இந்த பரிகாரங்களை அவங்களும் பண்ணி வாழ்க்கையில் பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அந்த சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். வேறு ஒரு புதிய தகவலோடு மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.